அன்பு நேயர்களே வணக்கம். நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள்தான் காரணமாக இருக்கின்றது. அதை போலவே நம்முடைய நன்மைகளுக்கு எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் செய்த புண்ணியங்கள் காரணமாக இருக்கிறது. இப்போ இந்த பாவ புண்ணியம் என்பது ரொம்ப பேருக்கு குழப்பமாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த ஒரு பாபத்தையும் செய்யாமல், பாபத்தை செய்யாமல் இருப்பதாலே அதனுடைய விளைவுகளையும் அனுபவிக்காமல் நாம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்றுதான் நம்முடைய சாஸ்திரங்களெல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றன. இதைத்தான் காஞ்சி மகான் போன்றவர்களும் ரமணர் போன்றவர்களும் இன்னும் வள்ளலார் போன்றவர்களும், அதிலே வள்ளலார் ரொம்ப அற்புதமாக சொல்றார். அவர் வந்து ஒரு பெரிய பட்டியலே தர்றார். அவர் கேட்கும் பொழுது மிக அற்புதமாக சொல்றார். அதை தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லாருக்கும் தெரியுது இல்லையா, இது பாவம் எது புண்ணியம் எது அப்படிங்கிறதே தெரியலைங்க. நம்ம என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே, எந்த காலத்தில் என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. அவர்கள் வள்ளலாரை படிக்க வேண்டும். அவர் வந்து எது பாவம் எது புண்ணியம் என்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பட்டியலையே தருகின்றார். அவர் சொல்றார் பாருங்க, எந்த பிறவியிலே நான் எந்த பாவம் பண்ணினேனோ தெரியவில்லையே இறைவான்னுட்டு சொல்லிட்டு முதல் பாவத்தை சொல்றார். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ என்கிறார். நல்லவர்கள் ஐயோ இப்படி படுபாவி இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டானே அப்படின்னுட்டு நடுங்குபடி செய்தேனோ. நல்லவங்க மனசு நோகக்கூடாதான். வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ என்கிறார். சில பேர் தேவையில்லாம கோர்ட்டுக்கு இழுத்து அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க. வலிய வ தேவையில்லாத வழக்கு. தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ. பத்து பைசா தரமாட்டான். ஆனா எவனாவது தந்தா டேய் அவனுக்கு ஏன்டா தரவன் ஏமாத்துறவன் அப்படின்னுட்டு சொல்லி யாராவது கொடுக்குறவனையும் கெடுத்து விட்டுடுவான். ஒரு சாஸ்திரத்தில் ஒரு அற்புதமான விஷயம் சொல்லியிருக்கு. ஐயா நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்லையா, நல்லது பண்றவங்களை தடுக்காத, நல்லது பண்றவங்களை தடுக்காத. சில பேர் இருக்கிறான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவான். தானம் பண்றவன் மட்டும் கிடையாது, என்னென்ன நன்மைகள் ஒருவனுக்கு ஏற்படுத்த வேண்டுமோ அதை யாராவது வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவனுக்கா செய்றீங்க, அவன் நன்றி இல்லாதவனாச்சே, அவனால் அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லையே. சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணங்களையே அப்படி தடுத்து விடுகின்றார்கள், ஏதாவது சொல்லி கிள்ளி தடுத்து விடுகின்றார்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதுதான் சொல்றாரு, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ. சில பேர் நல்லா ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, இடையில பூந்து அவங்க கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விட்டுருவாங்க. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ. இது யாரு? ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கின்றவர்களுக்கு சொல்றாரு. எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. இதை படிச்சோம்னா யாராவது இதை, அதாவது இஷ்டத்துக்கு வரியை ஏத்துறது, தங்களுக்கு எப்ப எல்லாம் வந்து பிரச்சனை வருதோ பண நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் ஏழைகள் தலை மீது வரியை ஏற்றுவது. அதுவும் குடி வரியங்கிறார். குடிமக்களுக்கு போடக்கூடிய வரி அஞ்சு ரூபா கூட போறாத இடத்துல ஐம்பது ரூபா போடுறது.
கேட்டோம்னா அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய செயல்கள் என்று எதையாவது சொல்ல வேண்டியது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நமக்கு அந்த நன்மையிலே ஒரு பத்து விழுக்காடு கூட வந்திருக்காது. ஆனால் அதனுடைய செலவு எக்கச்சக்கமாக இருக்கும். அதை விட முக்கியம், ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ. ஏழைகள் வயிறு எரியக்கூடாதான். தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ. அற்புதமான வார்த்தை உயிர்கொலை. இது இது நான் விளக்கவே வேண்டியதில்லை. உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, வரவு போக்கு வழிய வழி அடைத்தேனோ. ஆ, இதுதான் அருமையான விஷயம். ஒரு சின்னதாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடைஞ்சல் இருக்கும். இந்த தெருவில் இருந்தால் அந்த தெருவு பத்து பேர் போயிட்டே வந்துக்கிட்டே இருப்பான், சுற்றி வளைச்சி போக வேண்டியிலேன்னுட்டு. இவ்வளோ பேர் போகிறானா இரு வழின்னுட்டு அந்த இடத்துல ஒரு காம்பவுண்ட் சோறு வேலியை போட்டு அடைச்சிடுறது. இதை தான் சொல்கிறாரு, வரவு போக்கு வழியை வழி அடைத்தேனோ. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? வேலை ஆட்களுக்கு கூலி குறைத்தேனோ. நூறுரூபா இடத்துல நூறுரூவா உனக்கு அதிகம், என்ன எண்பது ரூபா வாங்கிட்டு போ. அவன் கஷ்டப்பட்டு நம்மளை நம்பி வந்திருக்கிறான் இல்லையா? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ. நிறைய பணம் வச்சிருப்பான், பசியோட வயிற்ற பிடிச்சிக்கிட்டு ஐயா ஒரு பத்து ரூபா தர்மம் பண்ணுங்க ஏம்பான். ஏன் உழைச்சி பழைக்க வேண்டியதானே, அவனே உயிர் போகிற மாதிரி வந்து நிற்கிறான். ஆனால் இவன்கிட்ட காசு எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு சீட்டாட்டத்தில் விடுவான், ஒரு சினிமா கொட்டாய்க்கு போயிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குவான், இப்படியெல்லாம் பண்ணுவான். ஒரு பத்து ரூபா போட்டால் அதுக்கு சிக்கனம் பார்ப்பான். கோள் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ. ரொம்ப பேர் அது ஆண்டாள் கூட சொல்கிறா, தீக்குறளை சென்றோதோம். ஒரு பாசுரம் முழுக்க சொல்கிறா, தீக்குறளை சென்றோதோம். இருக்கிற தீயிலேயே ரொம்ப பெரிய உயர்ந்த தீ எதுன்னா வதந்தி. அது பாட்டு இஷ்டத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க பாருங்க. ஒரு செயல் ஒரே ஒரு விஷயத்துக்கு நாலு விதம் வருது. ஒருவன் இறந்து போனான் என்னாலும் அந்த இறந்து போன நேரத்திலேயே பத்து விதமாக சொல்கிறாங்க, இறந்து போன காரணத்தை இருபது விதமாக சொல்கிறாங்க. அல்லது இறக்காதவனை இறந்து போயிட்டதாலாம் போஸ்ட் போட்டு அதை பத்து பேர் வந்து அதை ஃபார்வேர்ட் பண்ணுறான், அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறான் இல்லையா? தனக்கு நம்பகமில்லாத செய்தியை பண்ணுறது, அதுவும் ரொம்ப கேவலமான பிரத்தியார் மீது களங்கம் கற்பிக்கக்கூடிய செய்தியை தனக்கு பிடிக்காதவன் என்பதற்காகவே அதை செய்வது. கற்பிழந்தவளை கலந்திருந்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியரை அழித்தோனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, சொல்லிக் கொடுத்த குரு குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ. சில பேர் சொல்லுவான், ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும். கன்றுக்கு பாலுட்டாது கட்டி வைத்தேனோ. ஒரு ப ஒரு கொஞ்சோண்டு அந்த கன்றுக்கு மீந்த பாலும் பூமிக்கு மீந்த பாலும் தான் மனிதன் குடிக்க வேண்டும் என்றே சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், கண்ணுக்குட்டியே கட்டி வச்சுட்டு பாலே கொடுக்க மாட்டான். அது ஒரு வாய் கொடுக்கறதுக்குள்ளே இழுத்துருவான். ஏன்னா அந்த கண்ணுக்குட்டி வாய் வச்சாதான் பாலே சொரக்கு சொரப்பு வரும். உடனே கொண்டு போய் கட்டிட்டு மொத்த பாலையும் கறந்து எடுத்துகிட்டு போயிட்டுவான். கல்லும் நெல்லும் கலந்து விட்டேனோ. அடல்ட்ரேஷனை பற்றி சொல்கிறார் பாருங்க. கல்லும் நெல்லும் நெ அரிசி மாதிரியே ஒரு டூப்ளிகேட்டு கல்லரிசி இப்போ எங்கேயோ கண்டுபிடிச்சி அனுப்பியிருக்கிறானா, அதுக்கு ஒரு மிஷின் இருக்கான். ஒரு கிலோவில் கால் கிலோ கலந்து விற்கிறார்கள். அப்படி குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனா, ஒரு நல்ல குளம் இருக்கு, நூறு பேர் நூறு பசுமாடு நூறு பேர் அதில் ஜலம் எடுத்துக்கிட்டு போவாங்க, தீர்த்தம் ஆடுவாங்க. இவன் என்ன பண்ணுவான், தூர்த்தி கட்டடம் கட்டி விட்டுருவான். அப்படி எத்தனை கட்டடம், கடைசியில் என்னாச்சு, வெள்ளத்தில் அவ்வளோ பேரும் செத்தானே. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளித்தேனோ, ஒரு மர நிழல். இன்னைக்கு எங்கே மர நிழல் இருக்குது? அன்னைக்கு கட்டி வச்சான், அன்னைக்கு ஒரு ஒரு நாலு மரத்தை நட்டு வச்சான், இன்னைக்கு இல்லையே. பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ. நீங்கள் நினச்சி பாருங்க, நடக்குதா இல்லையா? சிவனடியாரை சீர வைத்தேனோ, தவம் செய்தேரை தாழ்வு சொன்னேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, தெய்வம் இகழ்ந்து செருக்கு அடைந்தேனோ. கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. வள்ளலார் சொல்றாரு. வள்ளலார் தானே இவங்க எல்லாம் வந்து புரட்சியாளர்னு சொல்றாங்க. அந்த புரட்சியாளரே சொன்ன வார்த்தை தான் இது. இப்படி என்ன பாவம் செய்தேனோ இன்னது என்று அறியேன், என் இறைவா உய்யும் வழியும் உண்டோ உணர்ந்திடுவாய். உலகெல்லாம் காத்திடும் உமையாறு பாகா, தாயும் தந்தையும் நீ ஆவாய், தனையன் என்னை மன்னித்து அருள் செய்வாய் என்னட்டு பாடுறார். இந்த தவறுகளில் ஒரு தவறு கூட இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் வள்ளலாரனுடைய இந்த அற்புதமான பாசுரம்.